அதே மாதிரி ஹால் சென்சாரை கழட்டும் போதும் மாட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
வந்துச்சா இது
இப்போ இம்பேக்ட் வச்சு ஒரு தட்டு தட்டினா என்ன ஆகும்னா டப்புன்னு உடஞ்சிரும் பிளாஸ்டிக் அது.
அந்த இதெல்லாம் மாட்டிங்க, ஃபால்ட்லாம் ஃபஸ்ட்டு மாட்டிங்க, க்ளீன் பண்ணக்கூடாது, லூஸ் பண்ணிங்க.
அதே மாதிரி டைட் பண்ணும்போதும் இம்பேக்ட்டில் டைட் பண்ணான்னு நினச்சி டைட் பண்ணால் உடஞ்சிரும்.
கழுத்தை மட்டும் பிளாஸ்டிக் உடஞ்சிரும்.
எனவே பிளாஸ்டிக்
கீழே
அதான் அதான் தெரியும் தெரியும்.
தான் அது. ஓரளவுக்கு மீடியமாக டைட் பண்ணால் போதும். கழட்டும் போதும் மாட்டும் போதும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி அதுக்கேற்ற
என்ன சொல்கிறீங்க?
ப்ரெஷர் த்ரீ
மாதிரி கீழே ஸ்டாப்பர் செக் பண்ணிக்கோங்க. எப்படி வச்சா கரெக்டாக இருக்குன்றதை பார்த்துக்கிட்டு பண்ணுங்கள்.
ரெட் வண்டியா? ப்ரெஷர் த்ரீயா?
ஏன்னா கீழே இருக்கிறது பிளாஸ்டிக் நாபு.
இதே மாதிரி லைனிங் ஏதாவது அந்த ரெட் வண்டிப்பா ரொம்ப நாள் ஆள் வராமல் இருந்தாங்க.
ஸோ கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா உடஞ்சிரும். எனவே ரொம்ப கவனமாக அதை கழட்டணும். கழட்டி இதை ரெண்டு பக்கம் பாருங்கள், சின்ன காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் வந்துடும்.
கை வச்சு தள்ள முடியும் இல்லாமா?
ரெண்டு கை ஒன்றா வைக்கிறாரு பாருங்கள், அப்படி தள்ளினா வந்துடும். நீங்கள் ஒரு சைடு தள்ளிட்டு இருந்தால் வராது. எனவே அது கழட்டும் போதும் மாட்டும் போது ரொம்ப கவனமாக மாட்டணும்.
ஆ டைட் பண்ணு.
மாட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே ஏறிடும் சில நேரங்களில்.
ஆ சும்மா மேலே மேலே லைட்டாக ஒன்று மேலே லைட்டாக மேலே போச்சுன்னு சொன்னால் நிப்பாட்டிக்கணும் கரெக்டாக.
அதாவது அந்த மே அந்த காயிலுக்கு மேலே வந்துடும். இந்த மாதிரி உள்ள போகும்போது டக்குன்னு அழுத்தலாம் அப்படின்னு அழுத்தினாலும் உடஞ்சிரும்.
இப்படி மேலே வந்துச்சுன்னா அழுத்தக்கூடாது இப்படி. ஸோ இந்த காடியை மட்டும் செக் பண்ணிக்கணும் கரெக்டாக.
அதே மாதிரி தட்டினாலும் உடஞ்சிரும். ஸ்க்ரூ டிரைவர்ஸ் தட்டலாம், கட்டிங் பிளேட்ஸ் தட்டலாம் நினச்சாலும் உடஞ்சிரும்.
வெளி மாட்ட கூட இப்போ
எனவே கையிலே தான் மாட்டுற மாதிரி இருக்கணும். இப்படி ஃபிட் பண்ணோன்னு என்ன பண்ணுங்கள், அந்த மேக்னெட் ஹைட்டும் அந்த பின்னும் ஹைட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? ஃப்ரீயாக போயிடுச்சா? க்ளீனாக பக்காவாக இருக்கா?
ஒரு வாட்டி பேக்கில் செட்டிங் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள்.
ரைட், ஓகே.
தட்டிலாம் ஏற்றணும்னு பார்க்காதீங்க. தட்டி ஏற்றுனா ஏதாவது உடஞ்சிரும். இதை மாட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் இந்த சர்ஃபேஸ் பார்த்துக்காங்க.
இப்போ வந்து இதை மாட்டிட்டு என்ன பண்ணுங்க, லைட்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க இப்படி கரெக்டாக.
அதாவது கை வச்சு தேய்ச்சி பாருங்கள்.
அதாவது இந்த பிளாஸ்டிக் மேலே இருந்துச்சுன்னா மிஸ்டேக்னு அர்த்தம்.
அந்த பிளாஸ்டிக் வந்து ரொம்ப ஹைட் வந்துச்சுன்னா நீங்கள் தப்பாக மாட்டிக்கிங்கன்னு அர்த்தம்.
ஆ அதே மாதிரி தட்டிலாம் மாட்டக்கூடாது கரெக்டாக.
அது சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக மாட்டிக்கிங்கன்னு அர்த்தம். ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க.
சும்மா அப்படி தட்டுறதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பீஸ் உடஞ்சிரும்.
அதே மாதிரி டைட் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வந்து கீழே வச்சு டைட் பண்ணும்போது டக்குன்னு உடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு பீஸ் உடஞ்சிரும். ஓகேவா?
எனவே அதையும் கவனமாக மாட்டணும்.
ஆ ரைட், ஓகே. ஆ கழட்டும் போது இந்த ரெண்டு பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணால் வெளியே வந்தது இல்லையா?
கம்பெனிக்காரங்க வந்து இது மொத்தமாக கொடுக்காததுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். கழட்டி மாட்டும் போது உடச்சிருவாங்க அப்படின்றத கூட ஐடியாவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, மாட்டிக்க ஸ்க்ரூ டைட் பண்ணிக்க அப்படியே கொஞ்சம் டைட் பண்ணும்போதும் இதை கையில் வச்சு டைட் பண்ணணும் கரெக்டாக இல்லையா?
ஏன்னா அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக நிதானமாக மாட்ட வேண்டிய ஒரு பொருள் தான் அது.
கீழே வச்சா என்ன ஆகும்?
எனவே கொஞ்சம் கவனமாக இதை மாட்டுங்க. கழட்டும் போதும் சரி மாட்டும் போதும் சரி, லைட்டாக அது ஈஸியாக வரணும், ஈஸியாக போகணும்.
ஆ இது வச்சுக்கணும் டப்புன்னு. ஆ ஓகே, இது டப்புன்னு ஆகும், உடஞ்சிரும் கீழே வச்சு. ஓகே,
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற என்ன தட்டு தட்டி பார்க்கலாம் அப்படின்னு தட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அது பட்டுன்னு உடஞ்சிரும். அப்புறம் திரும்பியும் இன்னொன்று தான் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்குற மாதிரி ஆகிடும். எனவே கழட்டி மாட்டும் போது கவனம் தேவை. அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. ஸோ ரொம்ப எளிமையாக வெளியே வர மாதிரியும் ஈஸியாக உள்ளே போகிற மாதிரியும் தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு.
நான் வண்டியில் போட்டு டைட் பண்ணிக்கலாம்.
ஒருவேளை உள்ளே சரியாக போகலன்னு சொன்னால் லைட்டாக நம்ம எதாவது க்ளீன் பண்ணிக்கலாம்
வண்டியில் கூட போட்டு டைட் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக தான் மேலே இது மாதிரி தூக்கிட்டு இருக்கா?
லேசாக. அதே மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் வச்சு குத்திட்டு இருந்தீங்கன்னா காயில் டேமேஜ் ஆகிடும்.
கரெக்டாக எவ்வளோ அவ்வளோதான் கரெக்டாக
மேக்னெட் காயில் அதில் பட்டுச்சுன்னு சொன்னால் காயில் டேமேஜ் ஆகிடும், வரல வரலன்னு சொல்லிட்டு.
கரெக்டாக இருக்கா? ஓகே.
கரெக்டாக கரெக்டாக அதான் காடி உக்காந்துச்சு அவ்வளோ.
எனவே கொஞ்சம் கவனமாக மாட்டலாம். ஸோ அதற்கான வீடியோ பதிவு தான் இது, வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப எளிமையாக மாட்டிடலாம். நன்றி, வணக்கம்.